ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hareramkrishna Channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனலில் ஆடிப்பெருக்கு ஆடி 18 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருவிழாவை பற்றி ஒரு விளக்கம் பார்க்க போகிறோம். ஒரு வருடத்தை இரண்டு அயனங்களாக பிரிக்கிறோம். அந்த இரண்டு அயனங்கள் என்னென்னா, ஒன்று உத்தராயணம், இன்னொன்று தட்சிணாயனம். இதில் உத்தராயணம் அப்படிங்கிறது தை மாதத்துலேருந்து ஆனி மாதம் வரை இருக்கிறது உத்தராயணம். இது தேவர்களுடைய காலை பொழுது, அது கோடை காலத்தினுடைய தொடக்கம். அதே தட்சிணாயனம் அப்படின்னா ஆடி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் வரை இருக்கக்கூடிய மாதங்கள் தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்கிறோம். இது மழைக்காலத்தினுடைய தொடக்கம், தேவர்களுக்கு மாலை பொழுது அப்படின்னு சொல்லப்படுது. மழைக்காலத்தின் தொடக்கமான இந்த ஆடி மாதத்துல தான் பூமாதேவி அவதரித்தாள் அப்படிங்கிறது புராண வரலாறு. சூரிய பகவான் தெற்கு நோக்கி போகிறது தட்சிணாயனம், வடக்கு நோக்கி செல்றது உத்தராயணம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது மாலை பொழுது அந்தி சாயிர நேரம் அப்படின்னாலே குஞ்சுகள்லாம் தாய் பறவையை தேடும், கன்றுக்குட்டிகளை தேடி பசு செல்லும், இல்லை பசுவை தேடி கன்றுக்குட்டி பால் குடிக்க போகும். இது மாலை பொழுதுனாலே அன்னையை தேடக்கூடிய ஒரு பொழுது. எல்லா ஜீவராசிகளும் அன்னையை தேடும் நேரம் தேவர்களுடைய இந்த மாலை பொழுதான அந்தி நேரம். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு மாலை நேரம்னு சொல்கிறோம். அதனால் அன்னையை தேடி, இந்த உலகத்துக்கெல்லாம் அன்னை பராசக்தியை தேடி ஜீவராசிகளான நம்மெல்லாம் போகக்கூடிய மாதம், அதாவது அம்மனை வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டம் தான் ஆடி மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆடி மாதத்தில் ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், ஆடி 18, ஆடி தபசு, இந்த மாதிரி பல விழாக்கள் கொண்டாடுறோம். நம்ம சேனலில் கூட போன பதிவு ஆடி மாதத்தினுடைய சிறப்புகள் அப்படின்னு ஒரு பதிவு போடப்பட்டிருக்கு. அதில் என்னென்ன விழாக்கள் கொண்டாடுறோம், ஏன் கொண்டாடுறோம், எப்படி கொண்டாடுறோன்ற விஷயம் அதில் இருக்குது. அதற்கான லிங்க்கும் நான் இங்கே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரி, இது என்ன ஆடி 18, அது என்ன ஆடிக்கு முதல் நாள் இல்லை ஆடியோடைய கடைசி நாள் அப்படிலாம் இல்லாமல் கரெக்டாக இடைப்பட்ட நேரமான அந்த ஆடி 18வது நாள் ஏன் ஆடி 18 அதை கொண்டாடுறோம் அப்படின்னா, 18 அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. ஜெயத்தை கொடுக்கக்கூடியதுன்னு அர்த்தம், வெற்றியை தரும். ஜெயம்னா வெற்றி, வெற்றியை தரக்கூடியது 18 அப்படின்னு வச்சுருக்காங்க. மகாபாரதத்தில் எடுத்துக்கிட்டா 18 பருவங்கள், பகவத்கீதையில் 18 அத்தியாயங்கள், சபரிமலையில் 18 படிகள், புராணங்கள் 18 அப்படின்னு சொல்கிறோம், 18 புராணங்கள். ஸோ இந்த மாதிரி 18க்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அந்த காலத்தில். இது மாதிரி தான் நீர் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய நதிக்கரைகளுக்கெல்லாம் அந்த காலத்தில் பெரியவர்கள் 18 ஜெயத்தை கொடுக்குங்கிறதுனால 18 படிகள் அமைச்சிருப்பாங்களாம் கரைகளில். அதனால் இந்த ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறதே ஆடி மாதம் 18ஆம் நாள் கொண்டாடுறோம் அப்படிங்கிறது ஒரு தாத்பரியம். இந்த நதிகள் அப்படின்னு எடுத்துக்கிறோன்னா சங்க காலத்தில் பெண்கள் சங்க நூல்கள்லேயே பொறிக்கப்பட்டிருக்கும். பெண்கள் வந்து நதிகளுக்கு விழா எடுத்தாங்க. எப்படி நதியை வந்து ஒரு கன்னி பொண்ணாக நினச்சி விழா எடுத்து வணங்குவாங்க. இதை சப்த கன்னிகளுக்கு இந்த ஆடிப்பெருக்கு நாள் வந்து வழிபாடு மிகவும் சிறந்ததுன்னு சொல்லப்படுது. அதாவது ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பெருக்கெடுத்து ஓடி வரக்கூடிய இந்த புது வெள்ளம், புது நீர் வருது அப்படிங்கிறது வந்து சுமங்கலி பெண்கள் வந்து குறிப்பாக புதுமண தம்பதிகள்லாம் தாலி கயிறு மாற்றிப்பாங்க. இது எப்படின்னா, எப்படி வந்து ஒரு ஜெயத்தை கொடுக்குமோ வெற்றியை கொடுக்குமோ, ஆடிப்பெருக்கில் எந்த பொருள் வாங்கினாலும் அது மேலே மேலே வளரும்ன்றது ஒரு ஐதீகம். அதனால் இந்த நாளில் நம்மளுடைய கணவன்மார்கள் நல்லா இருக்கணும், தீர்க்க சுமங்கலியாக இருக்கணுன்றதுக்காக நம்ம தாலிச்சரடு, புது தாலிச்சரடு புது மணப்பெண்களும் பண்ணிப்பாங்க. தாலிச்சரடை மாற்றி கூத்திக்கிறது ஒரு விசேஷம். கன்னி பெண்கள்லாம் நல்ல வரனை அம்பாள் கூட்டி வைக்கணும்னு இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வேண்டிக்கிட்டு மஞ்சள் கயிற்றை கையில் சுற்றிப்பாங்க. சுமங்கலிகள் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை தாலிச்சரடு புதுசு மாற்றிப்பாங்க. பொதுவாக பார்த்தோன்னா விவசாயிகளுக்கு வழிபாட்டுக்கு உகந்த மாதம். எப்படின்னா ஆடியில் நெல் விதைக்கிறோம் அப்படின்னா தை மாதத்தில் அறுவடை செய்யலாம். அப்போ அந்த விவசாயத்துக்கு முக்கியமான தேவை என்ன? மக்கள் எல்லாருக்குமே அடிப்படையான தேவைன்னா நீர். நீர் தான் அவங்களுடைய வாழ்வாதாரம். அதனால் அந்த நீர் வந்து நீர்னு எடுத்துக்கிட்டோன்னா அது கிடைக்கக்கூடிய அளவுக்கு கிடைச்சாதான் அது நீர் ஆதாரம் நமக்கு நல்லது. மழை நீர் பெய்யறது, இது மழைக்காலத்தினுடைய தொடக்கம்னு சொல்கிறோம். மழை நிறைய பொழிஞ்சு தொடர்ந்து மழை பெய்யுது, வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடினாலும் மக்களுக்கு கஷ்டம்தான். மழையே இல்லாமல் வறண்டு போய் விவசாயமே இல்லாமல் தானியங்களே கிடைக்கலன்னாலும் அவதிக்குள்ளாக வேண்டிதான். அதனால் ஆடி மாதம் நெல் விதைக்கிறாங்க, அம்மனை வேண்டிப்பாங்க. அதாவது நீராதாரம் ரொம்ப முக்கியமான இந்த நீராதாரம் மழையானது சரியான அளவில் பொழிந்து மக்கள்லாம் நீடூடி வாழணும், நிறைய தானியங்கள்லாம் நல்லா விளையணும், விவசாயம் செழிக்கணும் அப்படின்னு வேண்டிப்பாங்க விவசாயிகள். அதற்கான மாதமாக இந்த ஆடிப்பெருக்கு, அதாவது ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த ஆடி மாதம் விவசாயிகளுக்கு வழிபாட்டுக்குரிய சிறந்த மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக ஆடிப்பெருக்கு ஆத்தங்கரையில் தூய்மையான ஒரு இடம் எடுத்து பசுஞ்சாணத்தால் பிள்ளையாரெல்லாம் பிடிச்சு வைப்பாங்க. அப்புறம் முளைப்பாரியெல்லாம் போட்டு கொண்டு வந்து வைப்பாங்க. பொங்கல் செய்வாங்க, கூழ் ஊற்றுவாங்க. இந்த அன்னைக்கு வந்து இந்த கலந்த சாதம்லாம் செய்து, எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி கலந்த சாதம் செய்து சக்கரை பொங்கல் செய்து இறைவனுக்கு படைச்சிட்டு ஆத்தங்கரையில், ஏரிக்கரையில், இந்த நீர்நிலைகள் உள்ள இடங்கள்லாம் எல்லாரும் கூட்டாக போய் குடும்பத்தோடு போய் உட்காந்து சாப்பிட்டு மகிழ்வாங்க. அதாவது எதை செஞ்சாலும் அது பெருகும். அதனால் அந்த அன்னைக்கு நம்ம எல்லாமே நல்லபடியாக செய்யணும், நல்லபடியாக நமக்கு மேலே மேலே பெருகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மாதமாக மழைக்காலத்தின் தொடக்கமான தேவர்களின் மாலை பொழுதான தட்சிணாயன காலம் தொடங்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் இந்த ஆடிப்பெருக்கு விழாவானது அனைவர்களுக்கும் அனைத்து நலன்களையும் மேலும் மேலும் பெருக்கி பெருக்கி தரணும் அப்படிங்கிறத அம்மன் கிட்ட வேண்டி இந்த உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.